விழுப்புரத்தில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விழுப்புரம் மாவட்ட காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை சார்பில் போதைப்பொருள் தடுப்பு குறித்தும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதனை விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட பெருந்திட்ட வளாகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணி விழுப்புரம் நகரின் முக்கிய வீதியில் வழியாக சென்று விழுப்புரம் 4 முனை சந்திப்பில் நிறைவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியில் போதைப் பொருளுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி கல்லூரி மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் போதைப் பொருளுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினர்.